ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையிலே குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். இப்போ எங்கே போகிறோன்னா, தங்கச்சி ஹஸ்பண்ட் வந்து மலைக்கு போகிறாங்க. அதுக்காக நாங்கள் வந்து கோவிலுக்கு போகிறோம். இந்த சாரீ நல்லா இருக்கான்னு பாருங்கள். இது வந்து ஜகா வைஷு பொட்டிக்கில் எடுத்தேன். அம்பானி சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது. கட்டவும் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது செகண்ட் டைம் ட்ரேப் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் கட்டும்போது அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ செகண்ட் டைம் நான் கட்டிட்டு போகிறேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். இந்த சாரீ வேணும்னா அவங்களோட சேனலில் போய் பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கிளம்பிட்டோம், ரெடி ஆகிட்டோம் கோவிலுக்கு. கொஞ்சம் பவுடர் தான் ஜாஸ்தி ஆயிடுச்சு. சிம்பிளாக ரெடி ஆகிட்டேன். ஹேர் ஸ்டைல்லாம் இவ்வளோ தான். நம்மளோட லுக்கு பாருங்கள். இந்த சாரியில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, எப்போ வெளியில் நம்ம போகிறோம் அப்படி ஸ்டார்ட் பண்ணுறோன்னாலே நான் என் அம்மாவை ப்ரே பண்ணிட்டு தான் போவேன். இப்போ என் கூட என்னோடய அம்மா இல்லை. அம்மா இறந்து 5 இயர்ஸ் ஆகுது. அம்மாவை பாருங்க. ஆனாலும் நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் போவேன். பாருங்கள், எங்கள் அம்மா எப்போவுமே ரொம்ப அழகாக இருப்பாங்க. இவங்க கிட்ட சொல்லிவிட்டு நம்ம கிளம்பிடலாம். இப்போ வந்து நான் கிளம்பிட்டேன். அங்கே போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம இப்போ காரில் தான் போக போகிறோம். போயிட்டு அங்கே போயிட்டு உங்களுக்கு இன்னைக்கு எப்படி போகுது அப்படின்றத காட்டுறேன். என்ன ஹாய் சொல்லுனா ஹாய் சொல்கிற, ஒரு மாலை போட்டிருக்க, ஒரு வணக்கம்னு சொல்லணும் அப்படி சொல்லு. ஹாய்ங்க, நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம். பாருங்க, என் தங்கச்சி ஹஸ்பண்ட் வந்து இருமுடி கட்ட போகிறாங்க. என் கூட பிறந்த தங்கச்சி.
எவ்வளோ கிலோமீட்டர் சார் போயிருக்கு?
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா,
ஓம் கன்னிமலை கணபதி பகவானே,
ஐயப்பா,
ஓம் சாமியே சாமியே ஐயப்பா சாமியப்பா ஐயப்பா சாமியே
ஐயப்பா, ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு டே இப்படி தான் போச்சு. இன்னைக்கு ஃபுல்லாக நான் கோவில்லையே இன்னைக்கு டே ஃபுல்லாகவே போயாச்சு. இந்த வீடியோ பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனல்ல வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி vlogs போடலான்னு இருக்கேன். டெய்லி ரொட்டீன் ஏதாச்சும் போடலான்னு இருக்கேன். அது போக வந்து மேக்கப்பு, ஹேர், சாரீ ப்ரீ ப்ளீட் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க வீடியோஸும் எடுத்து நீங்கள் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் வீடியோஸும் போடலான்னு இருக்கேன். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends.